வென்றவனுக்கு நீ மாலையிட வேண்டும். இதுதான் இந்த போட்டியின் விதி. வாழ்முனையில் தோற்றவளை தன் வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொள்ள என் நாட்டின் வீரம் பழுதுபட்டதல்ல.
உங்கள் நாட்டின் வீரம் என்றோ செத்துவிட்டது. இந்த ஒருவரை தவிர உங்கள் நாட்டில் வீரர்களே இல்லாதிருக்கும் போது இவருடைய வீரத்தில் நம்பிக்கை இல்லாத நான் போட்டியிடுவதில் தவறென்ன?
Mahadevi, பேசுவதை யோசித்து பேசு.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, உங்கள் வீரர்களுக்கு உள்ளமுண்டு உறுதி இல்லை, திறமையுண்டு துணிவில்லை, சொல்லுண்டு செயலில்லை.
ஏன் இல்லை? இது எங்க அண்ணன் சண்டை போட போற.
என்ன சுந்தரா?
பொம்பளை சண்டை போட போறா, வெக்கமா இல்ல? பெரிய வீரன் அவன் வீரன்.
என்ன சுந்தரா அது?
அப்ப மகாதேவி சொன்னது சரிதான்.
என்ன?
போய் சேலையை வாங்கி கட்டிக்க.
யார், நானா?
Mahadevi, இப்போது வல்லவனுக்கும் கருணாகரனுக்கும் போட்டி நடக்கப் போகிறது. இதுவே முடிவான போட்டி. இந்த போட்டியில் யார் வெற்றி பெற்றாலும் வென்றவனுக்கு நீ மாலை சூட்ட வேண்டும்.
வல்லவர் போட்டிட.